முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை சந்தித்த பிறகு தற்போது மதிமுகவை சேர்ந்த திரு வைகோ செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். நேரடி காட்சிகளை பார்க்கலாம்.
அது சொல்ல முடியாது, நீதிமன்றம் தான் முடிவெடுக்கணும்.
இந்த ஓரிரு நாட்கள்ல முடிஞ்சிருமா உடன்பாடு?
நம்பிக்கையோடு எதிர்பார்ப்போம். தமிழர்கள் பூரிப்போடும் மகிழ்ச்சியோடும் கொண்டாடும் திருநாள். தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் வழியில் திராவிட மாடல் அரசை நிறுவி இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய இடத்திலே தளபதி ஸ்டாலின் அவர்கள் இருப்பதனால் அவர் இன்னும் 100 ஆண்டு கடந்து வளத்தோடு நலத்தோடு மகிழ்ச்சியோடு வெற்றிகளோடு வாழ வேண்டும் என்று அவரை நானும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினரும் வாழ்த்தினோம். அந்த வாழ்த்துக்களை அவர் மகிழ்ச்சியோடு புன்னகையோடு ஏற்றுக்கொண்டார். நிச்சயமாக அவர் உடைய அரசியலில் வெற்றிகள் மேல் வெற்றிகள் பெறுவார் என்ற முழு நம்பிக்கையோடு உலகெங்கும் வாழ்கின்ற தமிழர்கள் இருக்கின்றார்கள். தமிழனுக்கு ஒரு ஆபத்தென்றால் உடனே குரல் கொடுத்து தடுக்க முயல்கின்ற காப்பரனாக அவர் டாக்டர் கலைஞருடைய வழியிலே நம்முடைய தளபதி ஸ்டாலின் அவர்களும் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். வாழ்க தளபதி ஸ்டாலின், பல்லாண்டு வாழ்க, நூறாண்டு கடந்து வாழ்க, நலத்தோடு வளத்தோடு மகிழ்ச்சியோடு வெற்றிகளோடு வாழ்க வாழ்க என்று வாழ்த்துகிறேன்.
முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு பிறந்தநாள் வாழ்த்து கூறிய வைகோ தற்போது செய்தியாளர்கள் மத்தியில் பேசிய காட்சிகளை பார்த்தோம். முதலமைச்சரை சந்தித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை அவர் தெரிவித்திருக்கிறார்.